Praise Lord. சரி, நம்ம விபிஎஸ்ல இன்னைக்கு எத்தனாவது நாள்? 5th டே. 5 நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. யாராவது மிஸ் பண்ற ஃபீலிங் இருக்கா? யாருக்குமே இல்லையா? சரி, இத்தனை நாள் என்ஜாய் பண்ணீங்களா? இந்த 5 days song, dance, story enjoy பண்ணவங்கெல்லாம் என்ன சொல்லணும்? ஓ ஓகே. சரி, வந்து யாரும் மிஸ் பண்ணுற ஃபீலிங் வேணாம். நம்ம சர்ச்சில் வந்து எவ்ரி சண்டே வந்து 10:30க்கு இதே மாதிரி பசங்களுக்காக சண்டே கிளாஸ் நடத்துகிறாங்க. எத்தனை மணிக்கு? 10:30க்கு. நீங்கள் அங்கே வந்து இதே ஃபன், இதே என்ஜாய்மெண்ட்டை அங்கேயும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வருவீங்களா? சரி, இத்தனை நாள் நீங்கள் ஸ்டோரி, வேர்ஸ் அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, இப்போ கொஷின் கேட்கலாமா? நேற்று சொல்லி கொடுத்த வசனம் யாருக்கு தெரியும்? பாய்ஸில் ஒருத்தவங்க ரெடி ஆகிடுங்க. நேற்றுக்கான வசனம்.
கடைசியாக சகோதரரே, நலமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
கிளாப் பண்ணுங்க. பாய்ஸ்ல நேத்து சொல்லி கொடுத்த வசனம்.
இதோ தருவதில் வாட்டம் பண்ணமோடு எத்தனை நம்மையோ எத்தனை இன்பமுமானது.
கிளாப் பண்ணுங்க. வேற யாராச்சும்?
கர்த்தர் என் பட்சத்தில், நான் பயப்படேன்.
பிகினர் பசங்களே சொல்றாங்க. ஜூனியர், இன்டர் பசங்க யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா வசனம்? பாய்ஸ். சரி, இந்த நேற்று வரைக்கும் 4 டாபிக் சொல்லி கொடுத்துருப்பாங்க தெரியுமா? Day 1, day 2, day 3, day 4. அந்த 4 டாப்பிக்கும் கரெக்டாக ஆர்டர் வைஸாக யாருக்கு தெரியும்? பாய்ஸ்லேருந்து யா தெரியுன்றவங்க எழுந்து வாங்க, ஆர்டராக சொல்லணும்.
கீழ்ப்படிந்து மேற்கொள்வேன், ஜெபத்தினால் மேற்கொள்வேன், விசுவாசத்தினால் மேற்கொள்வேன், ஒற்றுமையினால் மேற்கொள்வேன்.
இயேசு என்னோடு இருப்பதால் மேற்கொள். சரி, ஓகே, நெக்ஸ்ட்.
கீழ்ப்படிந்து மேற்கொள்வேன், ஜெபத்தினால் மேற்கொள்வேன், இயேசு என்னுடன் இருந்தால் மேற்கொள்வேன். கடைசி
நேத்து ஒரு டாபிக்,
நேத்தோட டாபிக்கு விசுவாசமால்
ஒற்றுமையினால் மேற்கொள்வேன். நெக்ஸ்ட் பாய்ஸ்ல இருந்து லாஸ்ட் சான்ஸ். தெரியுன்றவங்க இங்க வந்துருங்க ஃபாஸ்டா.
கீழ்ப்படிந்து மேற்கொள்ளுவேன், ஜெபத்தினால் மேற்கொள்ளுவேன், இயேசு என்னோடு இருப்பதினால் மேற்கொள்ளுவேன், ஒற்றுமையினால் மேற்கொள்ளுவேன், விசுவாசத்தினால் மேற்கொள்ளுவேன்.
5 டேஸ் தான் சொல்லிட்டாங்க தம்பி. இப்போ வந்து கேர்ள்ஸ்ல யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா எழுந்து ஃபாஸ்ட்டாக இங்கே வந்துருங்க.
கீழ்ப்படிந்து மேற்கொள்வேன், ஜெபத்தினால் மேற்கொள்வேன், இயேசு என்னோடு இருப்பதால் மேற்கொள்வேன், ஒற்றுமையினால் மேற்கொள்வேன், விசுவாசத்தினால் மேற்கொள்வேன்.
கேர்ள்ஸ்க்கு வேற யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா ஃபாஸ்ட்டாக
கீழ்ப்படிந்தனால் மேற்கொள்வேன், ஜெபத்தினால் மேற்கொள்வேன், இயேசு என்னோடு இருப்பதால் மேற்கொள்வேன், ஒற்றுமையால் மேற்கொள்வேன், விசுவாசத்தினால் மேற்கொள்வேன்.
கிளாப் பண்ணுங்க. Last girls chance.
கீழ்ப்படிதனால் மேற்கொள்வேன், ஜெபத்தினால் மேற்கொள்வேன், இயேசு என்னோடு இருப்பதனால் மேற்கொள்வேன், ஒற்றுமையினால் மேற்கொள்வேன், விசுவாசத்தினால் மேற்கொள்வேன்.
ஓகே, எல்லாரும் கிளாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே எல்லாரும் வந்து ரொம்ப சூப்பராக கிளாஸ் கவனிச்சிருக்கீங்கன்னு இதுல இருந்து தெரியுது. சரி, ஆன்சர் சொன்னவங்களாம் அப்படியே கொஞ்சம் மேலே வந்துருங்க. காவ்யா, ஜெருஷா, அந்த பாப்பா, ஷாம், நீங்க ரெண்டு பேர் வந்து ஒரு ஒன்று சொல்லலை கரெக்டா? ஒன்று கரெக்டா சொல்லலை, ஒன்று கரெக்டா சொல்லலைல்ல. Thank you. சரி, இப்போ நம்ம இன்னைக்கான சாங் கற்றுக்கலாமா? வேண்டாமா? நம்ம கற்றுக்கலாம், ஜாலியாக இருக்கும் இன்னைக்கான சாங்கு. ஓகேவா? இன்னைக்கான சாங் பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கான சாங் முதல்ல நம்ம படித்து கற்றுக்கலாமா? ஓகே. ஜெயம் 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 தானே. மொத்தம் 4 டைம்ஸ் ஜெயம் ஜெயம்னு வரும். சொல்கிறீங்களா என் கூட சேர்ந்து? பாய்ஸ் எல்லாம் சைலண்டாக இருங்க. ப்ளோ ஃபிஷ் பண்ணலாமா?
ஓகே, சாங் கற்றுக்கலாம். ஜெயம் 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 தானே. நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. நீயும் நானும், பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. அப்படியே திருப்பி பக்கத்தில் பார்த்து, ஒற்றுமையா நாம இருந்தால் ஜெயம் தானே. அப்படியே கையெல்லாம் பிடிச்சி சொல்லுங்க, ஒற்றுமையா நாம் இருந்தால் ஜெயம் தானே. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. சண்டை போடாம கையை பிடிச்சி சொல்லணும். ஒற்றுமையா நாம் இருந்தாலே ஜெயம் தானே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? யாரும் பக்கத்துல பார்த்தே சொல்ல மாட்டீங்களே, நல்லா சொல்லுங்க. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ஓகே, இப்ப சாங் கத்துக்கலாமா? பாடி. ஜெயம் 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 தானே. நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. நீ ஒற்றுமையா நாம் இருந்தா ஜெயம் தானே. திருப்பி ஒற்றுமையா நாம் இருந்தா ஜெயம் தானே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே.
சாத்தானின் தந்திரங்கள் பாலிக்காதேன். இப்போ ஆக்ஷன் பார்க்கலாமா? ஓகே, அக்காங்கெல்லாம் கூப்பிடுங்க. போதும் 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 போதும், கத்தக்கூடாது. சைலண்ட். Blow fish. அப்ப நீ சைலண்டா இருக்கு. ஓகே. ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. ஒற்றுமையா நாம் இருந்த ஜெயம் தானே, ஒற்றுமையா நாம் இருந்த ஜெயம் தானே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. கூட சேர்ந்து பாடுங்க, சரியா? ஈஸியா தானே இருக்கு பாட்டு. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே, நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே, நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. சாத்தானின் தந்திரங்கள் பாலிக்காதே, சாத்தானின் தந்திரங்கள் பாலிக்காதே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. லல்லலா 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 லல்லலா. ஓகே, சாங் சூப்பரா இருக்குல்ல? ஆக்ஷனும் சூப்பரா இருந்துச்சுல? கூட சேர்ந்து ஆடலாமா? ஓகே, எல்லாரும் ஏஞ்சி நின்னுக்கோங்க.
ஓகே, பாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ஒரு லைனா. சென்டர்ல இருக்கிற பாய்ஸ் ரூ அப்படியே கொஞ்சம் தள்ளிடுங்க. சென்டர்ல கேப் விட்டு கொஞ்சம் தள்ளி நின்னுடுங்க. ஓகே. ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. ஒற்றுமையா நாம் இருந்தால் ஜெயம் தானே, ஒற்றுமையா நாம் இருந்தால் ஜெயம் தானே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. அழகா சிரிச்சுக்கிட்டே ஆடுறீங்க, அதே மாதிரி பாடிக்கிட்டே ஆடினா நல்லா இருக்கும். பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே, நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே, நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே, சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. லல்லல்லா லல்லல்லா லல்லாலா, லல்லல்லா லல்லல்லா லல்லாலா, லல்லல்லா லல்லல்லா லல்லாலா, லல்லல்லா லல்லல்லா லல்லாலா. ஓகே, பாட்டு சூப்பரா இருந்துச்சா? ஆக்ஷன் பிடிச்சிருக்கா? திருப்பி ஆடலாமா? ஓகே ஓகே, ஆடலாம் திருப்பியும். பாடிக்கிட்டே ஜெயம் ஜெயம். ஓகேவா? ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒண்ணு சேர்ந்தால் ஜெயம் தானே. ஒற்றுமையா நாம் இருந்தா ஜெயம் தானே. ஒற்றுமையா நாம் இருந்தா ஜெயம் தானே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே, பக்கத்துல பார்த்து அப்படியே ஆடுங்க, உடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. லல்லலா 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 லல்லலா. ஓகே, ஒன்ஸ் மோர் ஆடலாமா இல்ல வேண்டாமா? அப்ப நீங்க பாடணும். ஓகே, சரி, ஓகே ஓகே ஓகே, சைலண்ட் சைலண்டா இருந்தா தான் ஆடுவோம்.
ஜெயம் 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 தானே, நீயும் நானும் ஒன்று
சேர்ந்தால் ஜெயம் தானே. ஜெயம் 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 தானே. நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் ஜெயம் தானே. ஒற்றுமையா நாம் இருந்த ஜெயம் தானே. ஒற்றுமையா நாம் இருந்த ஜெயம் தானே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. பாய்ஸ் சைடுல ஆடவே மாட்டீங்களா? பாடவும் மாட்டீங்க. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே. பாடத்துல ஆட்டத்துல ஜெயம் தானே. நாமெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களே.
சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே, சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இயேசு நம்முடனே இருப்பாரே. லல்லலா லல்லலா லல்லாலா லல்லலா லல்லலா லல்லாலா லல்லலா லல்லலா லல்லாலா லல்லலா லல்லலா லல்லாலா. ஓகே, எல்லாரும் ரொம்ப சூப்பரா ஆடுனீங்க.